இவர் சேனல் பார்த்தா தான் ஆடு வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகள். எத்தனை குட்டிகள்மா விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா 8 குட்டிண்ணா.
8 குட்டி. 8 குட்டிகள் வந்து ஒட்டுக்கா விற்பனை ஆயிருக்கு. எல்லாமே நல்லா தரமான ஜமுனாபாரி குட்டி, பார்க்குறதுக்கு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. நீங்களா அவரா?
ரெண்டு பேருமே.
அப்படியே கொஞ்சம் கீழே வந்துடுங்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
ஓசூர்லேருந்து தான் வரோண்ணா.
ஒசூர்லேருந்து. இப்போ வந்து ஜமுனாபாரி குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
நான் ஒன்று ஒன்று 11 சொல்லி 8,500 முடிச்சிருக்காங்கண்ணா.
8,500க்கு. எப்படி விலை கட்டுப்படியாச்சா?
கட்டுப்படி ஆச்சுண்ணா.
குட்டியெல்லாம் நல்லா க்ரோத்தாக இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்குண்ணா குட்டிங்கெல்லாம்.
நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஜமுனாபாரி வளர்த்துருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம். கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
அருண்குமார்.
அருண்குமார். அண்ணா உங்கள் பேர்?
ராஜா.
ராஜா. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
Kannan வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 17 தானே கொண்டு வந்தேன்.
17 உருப்படி. ஜமுனாபாரி ஏற்கனவே காலையில் நேரத்துலேயே போயிடுச்சு.
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியில் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 8 குட்டி கொண்டு வந்ததுண்ணா.
8 குட்டி. 8 ஒரே ஆள் வாங்கிட்டாங்க.
ஆமாண்ணா.
ஒசூர்ல இருந்து வந்தா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே வந்து இன்னைக்கு பாத்திரலாம் கைவசம் இருக்கிறது எத்தனை என்ன ஏதுன்னு?
இது 3 ஒரே ஆட்டோனுடைய குட்டிண்ணா.
3 ஒராட்டும் குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 3 வந்து 5000 ரூபாய் வருதுண்ணா.
3 குட்டியும் சேர்ந்து 5000 ரூபா. 3 பிறவையா கடாயா?
3 பிறகு வேணா.
3 பிறவை குட்டி 5 ரூபா சொல்றீங்க. எத்தனை ஒரு 10 நாள் இருக்குமா?
ஒரு 10 நாள் இருக்கும்ண்ணா.
10 நாளான குட்டி 5 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 4500 கொடுக்கலாங்கண்ணா.
4,500னா கொடுக்கலாம். 3 ஒராட்டும் குட்டி,
3 ஒரே ஆள் ஆட்டோ குட்டிண்ணா. நாட்டாட்டு குட்டி.
நாட்டாட்டு குட்டி, எல்லாம் செவலையில் சேர்றது.
ஆமாண்ணா.
செம்ம சூட்டிப்பாக இருக்க மாட்டிருக்கு ஒவ்வொன்றும். சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது சேலங்க இருக்குண்ணா.
சேலங்கருப்புலேயே மூட்டுக்குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
3
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்குங்கண்ணா.
1.5 மாசமான குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3000 ரூபா. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2700 கொடுக்கலாங்கண்ணா.
2,700னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது மதுரை குட்டிங்க, பரவாக்காதுண்ணா.
பறவைக்காது, மோளிக்காது, ஊசிக்காது அப்படின்னு சொல்லலாம். மதுரையிலிருந்து பிடிச்சிட்டு வந்ததா? இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 4 ரூபா வருது.
கெடா குட்டியா?
கெடா குட்டி.
இந்த மாதிரி காது இருக்கிற குட்டி எப்படி க்ரோத் நல்லா வருமா?
ஆ வரும்ண்ணா, கொடியாடு மாதிரியே வரும்.
கொடியாடு மாதிரியே வரும். இது எத்தனை நாளான குட்டி?
இது ஒரு 1.5 மாதம் மேலே இருக்குங்கண்ணா.
1.5 மாசத்துக்கு மேலே இருக்கும். என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 3700 கொடுக்கலாங்கண்ணா.
3,700னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேம்மா. அடுத்து கடா. இது செம்பிளியா?
இல்லைண்ணா, இது தலைச்சேரி கிராஸ்ண்ணா.
தலைச்சேரி கிராஸ். நான் வெள்ளாடு தானா?
ஆ, வெள்ளாட்டு.
கலர் பார்க்குறதுக்கு செம்புலி மாதிரியே இருக்கு.
ஆமாண்ணா, கிராஸ் பண்ணியிருக்கேன்.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது வந்து 2 ரூபா வருதுண்ணா.
கெடா குட்டியா?
மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டி. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1800 ரூவாண்ணா கொடுக்கலாம்.
1800னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து
ஆட்டாட்டு குட்டிங்கண்ணா.
இது ரெண்டுமே நாட்டு வெள்ளாடு.
ஆமாண்ணா, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டும் ஒரு ஆட்டும் குட்டியா? என்ன ரேட்டுமா வருது?
அது ரெண்டு 4500 ரூபா வருதுண்ணா.
4500. கிடாய் ஒன்று பிறவை ஒன்று ஜோடியா?
கிடாய் ஒன்று
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
4 ரூபானா கொடுக்கலாம். எத்தனை நாள் குட்டி?
அண்ணா இது ஒரு 15 நாள் குட்டிங்கண்ணா.
5 நாள் தான் இருக்கும். ஃபைனல்
ஃபைனல் 4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
4 ரூபா தான், அது கம்மியாக ஆகாது.
அது கம்மியாக ஆகாது.
சரி ஓகேம்மா, 4 ரூபா ஃபைனல்.
ஓகே. ஆமாண்ணா.
அது வெள்ளை
இது எங்கள் மூட்டு குட்டிங்கண்ணா.
போட்டு நிற்கிறேன்.
இந்த குட்டி
அண்ணா இது ரெண்டு மூட்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே பிறவை.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 4000 ரூபா வருதுண்ணா.
4000 ரூபா. எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு 15 நாள் ஆன குட்டிங்கண்ணா.
5 நாள் ஆன குட்டி.
அது எத்தனை நாள்
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
3600 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ஆமாம், அது எத்தனை நாள்?
3600னா ஃபைனல் முடிக்கலாம்.
1000 ரூபா பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. அடுத்து
கிடா குட்டி ரேட்டு அது எத்தனை நாள் ஆனது?
அதெல்லாம் 15 நாள் குட்டிங்கண்ணா.
சரி, அது என்ன சொல்கிறீங்க? ஒன்று கிடா குட்டி.
எதுங்கண்ணா?
இந்த மூட்டு குட்டி வேணுமண்ணா.
அண்ணா அது 4
இதே செம்பிளியா?
செம்பிளி அடிக்கடிங்கண்ணா.
அடிக்கரிஞ்சி. என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து 2 ரூபா வருதுண்ணா.
கெடாயா பிறவையா?
பரவ குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி 2000 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1700ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
1700னா ஃபைனல் முடிக்கலாம். இன்னைக்கு எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் குட்டி?
ஸ்டார்டிங் இன்னைக்கு 1500 ரூபாண்ணா.
1500. சரி ஓகேம்மா. அடுத்து மயிலம்பாடியா?
ஆமாண்ணா, மயிலம்பாடிண்ணா.
மயிலம்பாடியிலே பிறவை குட்டி.
பரவ குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருது?
ரெண்டு 200 ரூபா வருதுண்ணா.
2200. எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு வயசு?
வயசு ஒரு 25 நாள் இருக்குண்ணா.
25 நாள் தான். என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
2 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
2 ரூபா ஃபைனல்.
ஃபைனல் பண்ணி.
சரி ஓகேம்மா. அடுத்து
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எல்லாம் ஓரளவுக்கு பார்த்தாச்சு ஏகதேசம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
97 51 97 90 11ண்ணா.
11. இப்போ மெயின் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க,
அண்ணா டவரு நம்ம ஏரியாவில் டவர் கிடைக்காதுண்ணா. அதனால ஒரு டைம் ஃபோன் வராதுங்கண்ணா.
ஃபோன் வராது. இப்போ வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் அனுப்புனா நான் குட்டி வீடியோ போட்டு விட்ருவேன்.
மெசேஜ் அனுப்புனா நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுவீங்களா? குட்டி வீடியோ போட்டு விட்ருவீங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை நரிக்கல்பட்டி.
நரிக்கல்பட்டி. இந்த சந்தைகளுக்கு வந்தால் கூட கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க. ஓகேம்மா, ரொம்ப நன்றி.